ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். 11ஆம் நூற்றாண்டு, அந்த நூற்றாண்டின் இறுதியிலே நம்பிள்ளை என்று ஒரு மகாச்சாரியர் இருந்தார். அவர் அவருடைய ஆச்சாரியனான நஞ்சியருடைய கோஷ்டியில் கலந்து கொள்வதற்காக நிதமும் வந்து இந்த கோஷ்டியில் அமர்வாராம். அந்த கோஷ்டியில் நிறைய சிஷ்யர்கள் இருப்பார்கள். நஞ்சீயர் எல்லாருக்கும் சாதித்துக் கொண்டிருப்பார். அப்படி இருக்கும் பொழுது அந்த நம்பிள்ளையானவர் சற்று தாமதமாக ஒரு நாள் எழுந்தருளினார். அந்த சமயத்தில் அந்த இடத்தில் ஒரு பெண்மணி அமர்ந்து விட்டார். அந்த பெண்மணியின் பெயர், இயற்பெயர் தெரியவில்லை. ஆனால் மனை கொடுத்த மூதாட்டி என்று அவரை சரித்திரம் குறிப்பிடுகின்றது. வைணவ சரித்திரங்கள் முழுக்க குரு பரம்பரை பிரபாவம் என்ற புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அது நிறைய 6000 படி, 3000 படி இப்படி குரு பரம்பரைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அதில் மனை கொடுத்த மூதாட்டி என்று பதிவு செய்யப்பட்ட இந்த அம்மாள் நம்பிள்ளை வந்து உட்கார்வதற்கு முன்னாலே இவர் வந்து உட்கார்ந்துட்டாங்க. நம்பிள்ளை வர்றார், இப்ப கொஞ்சம் தாமதமாக வருகின்றார். வந்தவர் பார்த்தார், அம்மா சற்று எழுந்திருக்கலாமா? அடியேன் எப்பொழுதும் இங்கேதான் அமர்வேன், என்னுடைய ஆச்சாரியனுடைய உபன்யாசம் இங்கிருந்துதான் கேட்பேன் என்று கூற, நான் கொடுக்க தயார், என்னுடைய மனையை கொடுக்க தயார். அதாவது இடத்தை வந்து மனை என்று சொல்வார்கள் அல்லவா, மனையை கொடுக்க தயார், எனக்கு தாங்கள் அதற்கு பதிலாக ஏதாவது தர முடியுமா என்று கேட்கின்றார். நம்பிள்ளை சொல்கின்றார், தந்தேன் அம்மா, அதனால் என்ன என்ன வேண்டும் கேளுங்கள் என்று ஒரு நகைச்சுவையாக கேட்க, அந்த அம்மாள் எனக்கு பரமபதத்தை வாங்கி கொடுப்பீர்களா என்று கேட்டுவிட்டார். இவர் அதற்கு என்ன, நம்பெருமாளிடம் சொல்லி வாங்கி கொடுத்து விடுகிறேனே என்று அந்த நம்பிள்ளை சொல்ல, அப்படி என்றால் நீங்கள் முறி ஓலை எழுதி கொடுங்கள் என்று அந்த மூதாட்டி கேட்கின்றாராம். முறி ஓலை என்பது எழுத்துப்பூர்வமாக தற்காலத்தில் MOU சொல்றாங்கல்ல, மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அல்லது ஒரு பத்திரப்படுத்தி தருவதை போல, அது போல அந்த அம்மாள் கேட்கின்றார். இவரும் சரி கொடுத்தால் போகிறது, இந்த அம்மாள் கேட்கின்றாரே என்று நம்பிள்ளை முறி ஓலையை நம்பெருமாளிற்கு, அதாவது உள்ளே இருக்கும் உற்சவரான நம்பெருமாளிற்கு இந்த அம்மாளிற்கு பரமபதத்தை தரலாம் என்று சிபாரசு கடிதமாக முறி ஓலையை எழுதி கொடுத்து விடுகிறார். இந்த அம்மா அதை எடுத்துக்கொண்டு நேராக கர்ப்பகிரகத்துக்கு சென்று விடுகிறார். அங்கே அழகிய மணவாளன், அந்த காலகட்டத்தில் நம்பெருமாளினுடைய பெயர் அழகிய மணவாளன். அவர் வந்து 14ஆம் நூற்றாண்டில் தான் அழகிய மணவாளன் நம்பெருமாள் என்ற பெயரில் மாறுகிறார். அது தனி சரித்திரம். இவர் சென்று அழகிய மணவாளனுடன் அளவலாவி அந்த முறி ஓலை கொடுத்து எனக்கு உடனே பரமபதம் வேண்டும், நம்பிள்ளையே கொடுத்து விட்டார் என்று சொல்ல, அங்கேயே அந்த அம்மாள் மூர்ச்சையாகி பரமபதித்து விட்டதாக நமது சரித்திரங்கள் கூறுகின்றன. எந்த அளவு ஏற்றம் பாருங்கள். அதாவது ஆச்சாரியர்கள் பெரியவர்கள், வைணவ பெரியவர்கள் சொல்வதை தட்டாமல் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவன் நம்பெருமாள். அவர் அதற்கு அந்த அளவிற்கு முக்கியத்துவம் தருகின்றான் என்பதற்காக இந்த சரித்திரம் கூறப்படுகிறது என்று கூறிக்கொண்டு அடியேன் அமைகின்றேன்.